அஸ்ஸலாமு அலைக்கும். முஹம்மது ரஜ்வான், முத்துப்பேட்டை. ஆயத்துல் குர்சி. அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் லா தஅதுஹு சினத்துன் வலா நௌமுன் லஹு மா ஃபிஸ் ஸமாவாத்தி வமா ஃபில் அர்லி மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வமா கல்ஃபஹும் வலா யுஹீதுன பிஷைஇன் மின் இல்மிஹி இல்லா பிமா ஷாஅ வசிஅ குர்சிய்யுஹுஸ் ஸமாவாத்தி வல் அர்ல வலா யஊதுஹு ஹிஃப்ளுஹுமா வஹுவல் அலிய்யுல் அலீம். பொருள்: வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. அவன் என்றென்றும் உயிரோடு இருப்பவன். அவனுக்கு சிறு உறக்கமோ ஆழ்ந்த உறக்கமோ கிடையாது. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன. அவன் அனுமதித்தால் தவிர அவனிடம் யார்தான் பரிந்து பேச முடியும்? அவர்களுக்கு முன்னே உள்ளதையும் பின்னே உள்ளதையும் அவனே அறிகிறான். அவன் அறிந்திருப்பவற்றில் அவன் யாராலும் அழிய முடியாது, அவன் நாடியது தவிர. அவன் ஆசனம் வானங்களையும் பூமியையும் உள்ளடக்கும். இவ்விரண்டையும் காப்பது சிரமமானதன்று. அவன் உயர்ந்தவன், மகத்துவமிக்கவன்.